Arakkonam வட்டாட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் குளம் போல் தேங்கி கிடக்கும் மழைநீர் கண்டுகொள்ளாத அதிகாரிகள், மக்கள் கடும் அவதி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் பிரச்சினைகள் மீது தீர்வு காணும் வகையில் குறிப்பாக ஆதார் சான்றிதழ்கள் பெற நாள் ஒன்றுக்கு 100க்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து செல்கின்றனர். அதேபோல் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் சார்பு கருவூலம், கிராமிய காவல் நிலையம் போன்ற துறைகளும் செயல்பட்டு வருவதால் அதிக அளவில் மக்கள் புழங்கும் இடமாக திகழ்கிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் கடந்த சில நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த மழை நீரானது வட்டாட்சியர் அலுவலக வளாக நுழைவாயிலில் பள்ளம் இருப்பதால் மழை நீரானது அங்கே தேங்கி சிறு குளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் மக்கள் சென்று வர முடியாமல் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆங்காங்கே குப்பைகள் குட்டைகள் போல் மழை நீரானது தேங்கியுள்ளதால் அங்கு வரும் முதியோர்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் நிலவி வருகிறது. நாள்தோறும் இவ்வழியாக செல்லும் அதிகாரிகளுக்கு இந்த அவலநிலை கண்ணில் படவில்லையா அல்லது இதன் மீது அலட்சியம் காட்டுகின்றனரா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.